வணக்கம். இப்போ நாம பார்க்க போறது அகத்தியர் முனிவர் மதுரையில கொடுத்த ஒரு மிக முக்கியமான அவசரமான உத்தரவை பத்தி தான். ஜூன் 2025ல அவர் சொன்ன இந்த விஷயம் வரப்போற ஒரு பெரிய உலக பேரழிவிலிருந்து நம்மள நாம எப்படி காப்பாத்திக்கிறதுங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல். வாங்க அந்த செய்தியோட ஆழத்துக்குள்ள போய் பார்க்கலாம். நீரால் அழிவு, கடல் பொங்கி உள்ளே வரும். சும்மா ஏதோ வார்த்தைகள் இல்லை இது. அகத்தியர் முனிவரோட நேரடியான அழுத்தமான எச்சரிக்கை. உலகத்தையே பாதிக்க போற ஒரு பெரிய பேரழிவோட தொடக்கம் இதுதான் அவர் சொல்றாரு. இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலையும் என்ன காரணம் இருக்குன்னு நாம இப்போ புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். சரி, அப்போ நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். எதுக்காக இவ்ளோ பெரிய எச்சரிக்கை? இதிலிருந்து தப்பிக்கணும்னா நாம என்னதான் செய்யணும்னு அவர் எதிர்பார்க்கறாரு? வாங்க, இந்த கேள்விகளுக்கான பதில தேடி அகத்தியர் காட்டுற வழியிலேயே நாமளும் பயணிப்போம். முதல்ல இந்த நிலைமைக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும். இது ஒன்னும் திடீர்னு நேத்து இன்னைக்கு வந்த பிரச்சனை இல்ல. சொல்லப்போனா இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச சில தவறுகளோட, நம்ம அலட்சியத்தோட நேரடியான ஒரு விளைவுதான் சொல்லலாம். இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்களேன். பெங்களூரு சத்சங்கத்துல உலகத்தையே காப்பாத்துறதுக்காக நவகிரக தீபம் ஏத்தச் சொல்லி ஒரு உத்தரவு வருது. ஆனா என்னாச்சு? சிலர் செஞ்சாங்க, ஆனா பலரும் அதை பெருசா கண்டுக்கல. அதோட விளைவு திருவண்ணாமலையில ஒரு பெரிய நிலச்சரிவும் வெள்ளமும் வந்துச்சு. இது தற்செயலா நடந்த ஒண்ணு இல்ல. அந்த உத்தரவை நாம மதிக்காததுக்கும் இந்த பேரழிவுக்கும் நேரடியா ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்குன்னு அகத்தியர் சொல்றார். நாம அந்த உத்தரவை மதிக்காததோட விளைவு என்ன ஆச்சு தெரியுமா? அது சும்மா இல்ல, ஈசனோட கோபத்தையும் சித்தர்களோட கோபத்தையும் தூண்டி விட்டுடுச்சு. அதனால நமக்கு அதுக்கப்புறம் கிடைக்க வேண்டிய வழிகாட்டுதல்கள் கூட கிடைக்காம தாமதமாயிடுச்சு. பாருங்க, இது வெறும் இயற்கை சீற்றம் இல்ல, இது ஒரு ஆன்மீக ரீதியான எச்சரிக்கை. சரி, இப்போதான் கதையோட திருப்பு முனைக்கே வரோம். அதாவது மதுரை சத்சங்கத்துல நடந்த அந்த முக்கியமான நிகழ்வுக்கு. அங்கதான் அகத்தியர் முனிவர் எல்லாத்தோட போக்கையும் மாத்துன அந்த அவசர உத்தரவை பிறப்பிக்கிறார். பிரச்சனையோட ஆணிவேரே இங்கதாங்க இருக்கு. ஒரு பக்கம் மக்கள் எல்லாரும் ஏன் வேலை, ஏன் கல்யாணம், ஏன் சொத்து, ஏன் குழந்தைங்கன்னு அவங்கவுங்க சொந்த கவலைகள்ல மூழ்கி இருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அகத்தியர் என்ன சொல்றாரு? ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிக்க போற ஒரு பேரழிவு வரப்போகுதுன்னு சொல்றாரு. நீங்க கவலைப்படுற உங்க பிரச்சனைகள்லாம் வரப்போற அந்த பெரிய ஆபத்து முன்னாடி ஒண்ணுமே இல்ல, முதல்ல உங்க கவனத்தை மாத்துங்கன்னு ரொம்ப நேரடியாவே சொல்லிட்டாரு. இங்கதான் அகத்தியர் ஒரு அற்புதமான தெய்வீக ஒப்பந்தத்தை நமக்கு தர்றாரு. மற்றவர்களுக்காக நீங்கள் உழையுங்கள், உங்களுக்காக யான் போராடுகின்றேன். எவ்வளோ ஆழமான வார்த்தை பாருங்க. அதாவது நீங்க இந்த உலகத்தோட நல்லதுக்காக வேலை செஞ்சீங்கன்னா உங்க தனிப்பட்ட தேவைகளை, உங்க பிரச்சனைகளை நான் பாத்துக்கிறேன்னு அவர் உறுதியளிக்கிறாரு. இதுதான் அவர் சொன்ன செய்தியோட உச்சகட்டம். ஓகே, இப்போ எச்சரிக்கை என்ன, அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்து ரொம்ப முக்கியமா இதுக்கான தீர்வு என்ன? வரப்போற பேரழிவை தடுத்து அந்த தெய்வீக உதவியை பெறணும்னா நாம என்னென்ன வழிகளை பின்பற்றணும்? வாங்க, அதை பத்தி இப்ப விரிவா பார்க்கலாம்.
அகத்தியர் ரொம்ப தெளிவா ஒரு 5 வழிகளை நமக்கு காட்டுறாரு. முதல்ல கூட்டு பிரார்த்தனை, நவக்கிரக தீபம் ஏத்துறது, சிவபுராணம், தேவார மாதிரியான புனித நூல்களை பாராயணம் செய்யறது. இதெல்லாம் ஒரு ஆன்மீக கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்கும். அதே சமயம் நடைமுறையிலயும் நாம சில விஷயங்களை செய்யணும். அதாவது சூரியனோட கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்க மரம் நடுறது, நோய்கள் வராம தடுக்க மோர்தானம் பண்றதுன்னு அவர் சொல்ற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலேயும் ஒரு ஆழமான காரணம் இருக்கு.
ஆனா அகத்தியர் ரொம்ப வருத்தத்தோட ஒரு விஷயத்தையும் சுட்டி காட்டுறாரு. மக்கள் என்ன பண்றாங்க? காசு கொடுத்து ஜோதிடர்கள் கிட்ட போய் சின்ன சின்ன பரிகாரங்களை தேடி ஓடுறாங்க. ஆனா தெய்வீகமே நேரடியா வந்து கொடுக்கற சக்தி வாய்ந்த அதுவும் இலவசமான தீர்வுகளை மதிக்காம புறக்கணிக்கிறாங்க. ஒருவேளை இலவசமா கிடைக்கிறதுக்கு மதிப்பில்லையோன்னு தோணுது. நம்மளோட இந்த மனப்பான்மை தான் தேவர்களையே கோபப்படுத்தியிருக்குன்னு அவர் சொல்றாரு.
இப்போ நாம இந்த முழு உத்தரவோட சாராம்சத்துக்கு வந்துட்டோம். இது வெறும் ஒரு வழிகாட்டுதல் மட்டும் இல்ல. இது நமக்கும், அதாவது மனித குலத்துக்கும் அந்த தெய்வீக சக்திக்கும் இடையில போடப்பட்ட ஒரு புனிதமான ஒப்பந்தம்.
இந்த தெய்வீக ஒப்பந்தம் ரொம்ப சிம்பிள். நீங்க வேலையை செய்யுங்க. அதாவது இந்த உலகத்தோட நன்மைக்காக கூட்டு பிரார்த்தனை, மரம் நடுறதுன்னு அவர் சொன்ன வேலைகளை செய்யுங்க. அதுக்கான கூலி, அதாவது உங்க தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களுக்கு நிச்சயமா வழங்கப்படும். இதுதான் அகத்தியர் நமக்கு காட்டுற வேலைக்கு கூலிங்கிற தெய்வீக கொள்கைங்க.
இந்த ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திக்க அகத்தியர் அங்க இருந்தவங்க கிட்ட ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியைத்தான் கேட்டாரு. நான் சொன்ன இந்த வேலையை செய்யறேன்னு யார் எனக்கு உறுதிமொழி தர்றீங்க? இந்த கேள்வி நம்ம ஒவ்வொருத்தரோட அர்ப்பணிப்பையும் நேரடியா சோதிக்குது. நாம இனியும் தாமதிக்காம உடனே செயல்படணும்னு நமக்கு உணர்த்துது.
ஆக நாம இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை நிறைவு செய்யலாம். நம்மளோட சொந்த பிரச்சனைகள்ல சிக்கி தவிக்கிற இந்த உலகத்துல ஒருவேளை நம்ம கவனத்தை நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தோட கூட்டு நன்மைக்காக திருப்புனா அதுவே நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய தீர்வா அமையுமா? இதுதான் அகத்தியர் நம்ம கிட்ட கேட்கிற ஒரு பார்வை மாற்றம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.